Praise Lord, I Jesus Christ. So today's verse is going to be Psalms 18:30. As for God, His way is perfect. The word of the Lord is proven. He is a shield to all who trust in Him. So இந்த வேர்ஸ் வந்து காடுக்கு வந்து சொல்கிறாங்கன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து காட் நமக்கு வந்து ஒரு ஷீல்டாக வந்து இருந்து எப்பவுமே வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் வந்து பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நிறைய பிரச்சனைங்க, நிறைய கஷ்டம், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து வரும்போது நம்மளோட கோலை வந்து தாண்டி நம்ம வந்து டைவர்ட் ஆகி வந்து நம்ம வந்து போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து காட் தான் நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோலை வந்து ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது தான் வந்து சாத்தான் வந்து நிறைய மனுஷங்களை வந்து எழுப்பி அது மூலயமா நம்ம வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண வந்து பார்ப்பான். ஆனால் கடவுளோட பிள்ளைங்களான நம்ம எப்பவுமே வந்து எவ்வளோதான் அந்த மாதிரி பிரச்சனை வந்தாலுமே சரி, காடு கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வந்து காடு கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோன்னா வந்து எவ்வளோதான் டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலுமே சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து சாத்தான் நம்ம வந்து ஷேக்கே வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே வந்து சரி, காட் என் கூட இருக்கார் அப்படின்ட்டு காட் மேலே வந்து உண்மையாக நம்ம வந்து பிலீவ் பண்ணனா கண்டிப்பாக வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நாமத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வாசிங் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நாங்கள் எப்போவுமே வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு ஷீல்டாக வந்து இருந்து எங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணீங்க ஏசப்பா, நன்றி ஏசப்பா. சாத்தான் எங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் ஏசப்பா எங்கள் கூட வந்து இருக்கிறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.